அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, துபாய் ஹைவேல வந்துட்டு என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்குது, நம்ம துபாயில் வந்துட்டு எப்படிலாம் கிராஸ் பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போது முக்கியமாக சொல்கிறது வந்துட்டு துபாயில் வந்துட்டு கார் ஓட்டுறவங்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு எவ்வளோதான் நம்ம வந்துட்டு அவங்கள பற்றி பெருமையாக நினச்சாலும் அது வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம வந்துட்டு ஈடாகாது. ஏன்னா துபாயில் அப்படி கார் ஓட்டுறாங்க. துபாயில் உள்ள ரூல்ஸுக்கும் நம்ம இந்தியாவில் உள்ள ரூல்ஸுக்கும் வந்துட்டு வேறு வேறு விதமான ஒரு வேறு வேறு ரூல்ஸ் இருக்குங்க. இந்தியாவை பொறுத்தளவு நம்ம ஒன் சைடு வந்தாலும் சரி, டபுள் சைடு வந்தாலும் சரி, போலீஸ்காரங்க வந்துட்டு கண்டிப்பாக அந்த அரெஸ்ட் பண்ணுறதுல வந்துட்டு எப்படி செய்வாங்கன்னா, 1000 ரூபாய், 1500, 2000 ரூபாய் மட்டும் ஃபைன் போட்டு விட்டுருவாங்க. ஆனால் வந்துட்டு துபாயை பொறுத்த அளவு நம்ம ஊர் காசுக்கு எப்படி 5000 ரூபாயிலேருந்து 10,000 வரை ஃபைன் வந்துட்டு நம்ம எமிரேட் சைடில் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவாங்க. அதனால வந்துட்டு துபாயில் உள்ளவங்களை வந்துட்டு நம்ம அவ்வளோ எவ்வளோ எவ்வளோ பெருமையாக பேசினாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஈடாகும். 100% நம்ம வந்துட்டு அவங்கள வாழ்த்துறதுல வந்துட்டு பெரிய பெருமைப்பட வேண்டியது இருக்குது. இன்ஷால்லா இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய ஹைவேஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு மேபி ஒரு இந்த 5 நிமிஷம் வீடியோவில் வந்துட்டு நிறைய லொக்கேஷன் நீங்கள் பார்க்கலாம். பார்த்து நீங்கள் வந்துட்டு துபாயில் எவ்வளோ அழகான ஒரு ஹைவேஸு, அது மாதிரி பில்டிங்கு, நம்ம போகிற சின்ன சின்ன ஒரு ரோட்டில் வந்துட்டு டிரைவர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக வண்டி ஓட்டுறாங்க, எல்லாத்தையும் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம திருச்சி விமான நிலையத்தை பத்தி நம்ம சேனல்ல வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். புதுசா விமான நிலையம் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் பார்க்கலையோ, அந்த யாரெல்லாம் இன்னும் அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருக்கீங்களோ அவங்களுக்கான நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்கே நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பாருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே உள்ள பில்டிங்கெல்லாம் நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
അത് അങ്ങനൊന്നുമില്ല, എല്ലാരും പറയുമ്പോ പറഞ്ഞു.
இந்த சின்ன ஒரு லொக்கேஷன் தாங்க. இதில் ஒரே ஒரு கார் மட்டும்தான் போகிற வழி. இதில் பெரிய ட்ரக்கை வந்துட்டு நம்ம ஓட்டணும்னா அது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஹெவி வெஹிக்கிளும் சரி, ரொம்ப வந்துட்டு முன் அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் அந்த சின்ன சின்ன இதில் வந்துட்டு அந்த வண்டியை கண்டிப்பாக வளைச்சி உள்ளே ஓட்ட முடியும். இதில் எப்படி ஓட்டுறாங்கன்னு பாருங்கள். அந்த டிரைவர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இவங்களெல்லாம் பாராட்ட ஒரு விஷயமா தான் நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக துபாயில் இருக்கக்கூடிய ஹைவே டிரைவர்ஸும் சரி, முன் அனுபவப்பட்ட டிரைவர்களுக்கும் சரி, என்னோட சல்யூட்ஸ் நான் கொடுத்துக்கிறேன். அப்படியே இந்த அழகான பில்டிங்கெல்லாம் ரசிச்சுக்கிட்டு காரில் வந்துட்டு டிரைவர்ஸ்லாம் எப்படிலாம் ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னு இந்த ரூட்டையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு, அதே மாதிரி ஹைவேல எத்தனை ஹைவேஸ் பாருங்க, 1 2 3 4 5 5 கார்னர் ரோடு மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இது 6 உள்ளது இருக்குது. இது மட்டும் ரோடு இல்லைங்க, அங்கிட்டேருந்து வர்றவங்களும் சரி இங்கிட்டு போகிறவங்களும் சரி, ஒரு குறுக்க ஒரு கல்லை விட்டு அடைச்சி அந்த சைடில் இங்கிட்டும் அங்கிட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். முன்னாடி போகிறவங்களுக்கும் சரி அங்கேருந்து வர்றவங்களுக்கும் சரி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ நான் போகிற லைன்லேயே வந்துட்டு 5 ரேக் இருக்குது. ஆனால் அங்கிட்டு வர்றது 5 ரேக்கு. அப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க, இவ்வளோ பெரிய ஹைவேஸில் நம்ம கிராஸ் பண்ணி போகணுன்னா அது எவ்வளோ பெரிய சிரமமான விஷயம் தெரியுமா? ஆனால் இந்தியாவில் பாருங்க, எவ்வளோ பெரிய ரோடாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி இப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜம்ப் பண்ணி ஓடி போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஜம்ப் பண்ணி போகிறதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், துபாயில் அலோடே கிடையாது. மெயினாக துபாயில் வந்துட்டு எனக்கு பிடிச்ச ரோடு இந்த ரோடு மட்டும்தான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.